சிங்கம் தேவையில்லாம வெளியில வராது, வேட்டையாடுறதுக்காக மட்டும்தான் வெளியில வரும். அதுவும் தனக்கு விட சின்ன மிருகங்கள்லாம் வேட்டையாடாது, தனக்கு சமமா இருக்க மிருகங்களையோ இல்ல தனக்கு மேல இருக்க மிருகங்களையோ தான் வேட்டையாடுன்னு தன்னோட உரையை தொடங்கியிருக்காரு நம்ம தளபதி TVK தலைவர் விஜய். மனுஷன் என்னமா பேசுறாரு பா, ஒரு முழு நேர அரசியல்வாதியா மாறிட்டாரு. தளபதியா பார்த்த நம்ம இப்ப அரசியல் தலைவரா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு அவரோட ஸ்பீச் பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு ட்ரெண்ட் ஆக போற விஷயம் ரெண்டு இருக்கு. ஒன்னு என்னன்னா, uncle Stalin uncle, Stalin uncle, what is this uncle, it's very very wrong uncle. பா, மனுஷன் டிஎம்கேவை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. அதே நேரத்துல central government Modi ji ji what is this ji அப்படி கலாய் கலாய் கலாய்ச்சி எரிஞ்சிட்டாரு. ரெண்டுமே இன்டைரக்டா கூட்டணியில தான் இருக்காங்க. நமக்கு வெளியில மட்டும் ரெண்டு பேருமே எதிர்கட்சிங்கிற மாதிரி காட்டிக்கிறாங்கிற மாதிரி பயங்கரமா ஒரு ஸ்பீச் வச்சிருந்தாரு. ரேம்ப் வாக் வரும்போது அப்படியே ஃபேன்ஸ் எல்லாம் முன்னாடி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பவுன்சர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க, யாருனாலையும் முடியலையே அப்படின்னு ரெண்டு பேர் மாலை போட வரானுங்க, துண்டு போட வரானுங்க, எல்லாரையும் தடுத்து நிப்பாட்டினா தலைவன் ஒரு விஷயம் பண்ணாரு. அங்க போயிட்டு அந்த துண்டை எடுத்து தலையில ஒரு கட்டு கட்டினாரு பாருங்க. அப்ப போட்டு இருந்திருக்கணும் இந்த அழகர் வராரு சாங்க. மதுரை எங்களை அப்படியே கொந்தளிச்சிருந்திருப்பாங்க. மாநாடே திருவிழா இருந்திருக்கும். ஆல்ரெடி திருவிழாவா தான் இருந்தது, ஆனா இப்போ இன்னும் பயங்கரமா இருந்திருக்கும். அதை முடிச்சுட்டு அங்க போய் நிற்கும் போது அப்படியே தளபதி கண்ணுல ஒரு சின்ன ஆனந்த கண்ணீர் அப்படியே எல்லாரையும் பார்த்தாரு. அப்ப தெரிஞ்சது ஒரு நமக்காக இவ்வளவு கூட்டம் வந்திருக்குங்கிறத அவர் கண்ணுல தெரிஞ்சது. பா, மனுஷன் என்னம்மா பேசியிருக்காரு. நான் மற்ற கட்சியை தாழ்வா சொல்லல, சீமான் பேசியிருக்கதும் கேட்டிருக்கேன், அவரோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். ஆனா தளபதி பேசுனது ஒரு நடிகர் வந்து பேசுற மாதிரி தெரியல. ரொம்ப வருஷமா ஒரு அரசியல் பேச்சு, மேடை பேச்சுகள்ல ரொம்ப பலமா பேசினவங்க பேசுன மாதிரி இருந்தது. அந்த மாதிரி ஒரு பேச்சு, சாதாரணமா பேசல. வயசாகும்போது இளமை வந்து குறையும்னு சொல்லுவாங்க. இவர் வயசானா மட்டும்தான் இளமை கூடிக்கிட்டே போகுது. அவ்வளோ ஒரு சாமிங்கா கியூட்டா பார்க்க மனுஷன் அவ்வளோ செம்மையா இருக்காரு. இவர் மட்டும் பொண்ணா பிறந்திருந்தான்னு வைங்க, அவ்வளவுதான், பசங்க அவர் பின்னாடியே அவ்வளவுதான் சுத்தி இருப்பானுங்க. என்னமா பேசுறாரு மனுஷன். நான் டிவிகேக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்ல வரல, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் சொல்றேன். இத்தனை வருஷமா இருந்தது என்ன, ஒன்னு ஏடிஎம்கே இல்ல டிஎம்கே, ஒரு தடவை டிவிகேக்கு வாய்ப்பு கொடுத்துதான் பார்ப்போமே அவங்க என்னதான் பண்றாங்கன்னு. நான் விஜயோட தீவிர ரசிகன் தான், ரசிகங்கிறக்காக அவர் ஓட்டு போட சொல்லல. ஒரு மாற்றம் வேணும்ல, மாற்றம் ஒன்று தான் மாறாதது. சில விஷயங்களை அவரால் வெளிப்படையா பேச முடியல. ஆனா நிறைய பேர் கேள்விகள் இருந்துச்சு, ஏன் அவர் இதை பத்தி பேசல அதை பத்தி பேசலன்னு. ஆனா இப்ப பேசினார்ல டிஎம்கேவை பத்தி, நமக்கு ஒரே ஒரு எதிரி தான், ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கேன்னு. அப்படி பேசக்கூட இங்க வேற எந்த யாருக்குமே அதிகாரமே கிடையாது. மனுஷன் எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி ஒண்ணு சொன்னாரு. மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு விஜய், மதுரை வடக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், உசிலம்பட்டி விஜய், மேலூர் விஜய், இப்படி எல்லா இடத்துலயுமே விஜய் தான் சொல்லி இங்க இருக்க எல்லா வேட்பாளர்களும் உங்க விஜய் மாதிரி தான், அவங்களுக்கு ஓட் பண்ணா நீங்க எனக்கு ஓட் பண்ண மாதிரின்னு பயங்கரமா பேசியிருந்தார். என்ன மாதிரி ஒரு ஸ்பீச்சு, சான்ஸே இல்லை.
ஏன் மனுஷன் எப்படி பேசுறாருங்க பா, சான்ஸே இல்லை. ஒரு பெத்த அப்பா அம்மாவுக்கு தன்னோட மகனுக்கு முன்னாடி இவ்வளவு பேர் அவனுக்காக அந்த ஒத்த மனுஷனுக்காக வந்து நிற்கிறாங்கும் போது அந்த அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும். ஒரு பெத்த தாய்க்கு இதை விட வேற என்ன பெருமை வந்துட போகுது? ஒவ்வொரு மகனும் தன்னோட அம்மா அப்பாவை இந்த மாதிரி ஒரு விஷயத்துல பெருமைப்படுத்தினாலே அவங்க பிறவி பலனை அடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு மகனை பெற்றதுக்கு அவங்க அம்மா எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும், அம்மா அப்பாவும்.